சரவண பவ வேல் வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை நான் உனக்கு சொல்வது அருள் வாக்கு அல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும் நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன் என் குழந்தையே உன்னுடைய கஷ்டங்களையும் துக்கங்களையும் என்னிடம் சொல்லிவிட்டு அதன் முடிவுக்காக நீ காத்திருக்கிறாயல்லவா உன் துன்பத்திலே நீ என்னையும் தொலைத்துவிட்டாய் எங்கெங்கோ தேடுகிறாய் என்னை உன்னிடமும் உன்னை சுற்றிலும் உனக்கு அருகிலும் உனக்குள்ளேயும் இந்த மரம் செடி கொடிகளிலும் வானிலும் நான் கலந்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விட்டாயா சிறிது நேரம் நீ உன் கண்களை மூடி உன் சுற்றுப்புறத்தையும் மனதையும் அமைதி கொள்ள செய் பிறகு நான் பேசுவதை நீ புரிந்து கொள்ள முடியும் நீ பேசுவதை நான் எப்படி கேட்கின்றேனோ அதே போல நான் பேசுவதையும் உன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதையும் நிச்சயம் உன்னால் உணர முடியும் நீ என்ன வேண்டினாயோ அதை கொடுக்கத்தான் உன் தந்தை இப்போது வந்திருக்கின்றேன் புரிந்ததாயின் அன்பு குழந்தையே உன்னுடைய வேண்டுதல்களையும் நீ என்னிடம் கேட்டுவிட்டாய் இருந்தாலும் இது நடக்குமா நடக்காதா என்று மனதளவில் குழம்பிக்கொண்டு இருக்கிறாய்தானே உன் அப்பாவின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா உன்னை பெற்ற தாயையும் தந்தையையும் நீ எப்போதாவது சந்தேகிப்பாயா சொல் உன் அப்பா நான் உனக்கு வேண்டியதை செய்வதற்காகத்தானே இருக்கின்றேன் உன் அன்பு குழந்தைகளையும் உன்னுடைய அன்பு குடும்பத்தையும் நான் என் கைமேல் தாங்கியுள்ளேன் இதை நான் உனக்கு சித்திரத்தின் மூலமாகவும் இருக்கின்றேன் நீ கேட்ட அனைத்து வேண்டுதல்களையும் அவர்களுக்காகவும் உனக்காகவும் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன் குழந்தையே நான் கொடுப்பதை தவறாமல் நீ பெற்றுக்கொள் எந்த காரணத்தைக் கொண்டும் உன் அலட்சியத்தினால் அதை தட்டி விட்டுவிடாதே எப்போது உனக்கு நான் கொடுக்க நினைத்துவிட்டேனோ அதை நிச்சயம் உன் கைகளில் கொடுத்தே திரு அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது நான் உன்னிடம் பேசுவதையும் உன் தீர்வுக்கு பதில் சொல்வதையும் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு கேட்டாயானால் நிச்சயம் முன்னால் நேரிலேயே அதை உணர முடியும் நான் உன்னிடம் பேசுவதற்கு ஆவலாக இருக்கின்றேன் அதைவிட நீ பேசுவதை கேட்பதற்கு மிகவும் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனதை அமைதியாக்கிக் கொள் உன் சுற்றுப்புறத்தை அமைதியாக்கிக் கொண்டு என்னோடு நீ மனதளவில் பேசு நான் நிச்சயம் அதை உணர்வேன் அதை கேட்பதன் மூலம்தான் எனக்கு மிகுந்த சக்தி அளிக்கும் உன்னுடைய பிரச்சனைக்கு உடனே தீர்வை சொல்ல வேண்டும் என்று எனக்கு உந்துதல் கிடைக்கும் அதனால்தான் சொல்கின்றேன் நான் கொடுக்கும் வரத்தை நீ தட்டிவிடாதே குழந்தையே நிச்சயம் நீ கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன் அது அனைத்தும் என்னிடம்தான் பத்திரமாக உள்ளது உன் வேண்டுதல்கள் இன்னும் நிறை பெறவில்லையே என்று நீ எக்காரணத்தை கொண்டும் கவலைப்பட வேண்டாம் சரியான நேரத்தில் உன் கைகளில் நானே அதை சேர்ப்பேன் கலங்காதே என் அன்பு செல்வமே உனக்கு இனி நல்லதே நடக்க வைப்பேன் நீ என்னை நம்பிவிட்டாயல்லவா உன்னை இனி நிர்கதியாக நான் விட மாட்டேன் உன் மனதில் அவ்வப்போது தோன்றும் வெறுப்புகளுக்கும் கவலைகளுக்கும் நீ இடம் கொடுக்காதே எதுவானாலும் என் தந்தையின் அருளால் மாறப்போகின்றது நான் ஏன் இந்த எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்று அவைகளை வெளியேற்று இல்லாவிட்டால் அவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனதை ஆக்கிரமித்து நீ சாதாரணமாக செய்ய வேண்டிய வேலைக்கு கூட பல மடங்கு சக்தியை செலவழிக்கக்கூடிய நிலைக்கு உன்னை கொண்டு வந்துவிடும் மாற்றம் ஒன்றே மாறாதது எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கும் வரை எப்படிப்பட்ட சூழலையும் முன்னால் சமாளித்து செல்ல முடியும் இதை நீ பலமுறை உணர்ந்து இருப்பாய் நான் உன்னோடு இருக்கும் வரை தைரியமாக நீ முன்னேற வேண்டும் குழந்தையே உன் வாழ்வில் நடப்பவையெல்லாம் நல்லதொரு மாற்றத்திற்கே என்று நீ உணர வேண்டும் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்துக்கொண்டு கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது உன் மனதிலிருந்து நிம்மதியை நீ எப்போதோ இழந்துவிட்டாய் அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதை தவிர மனதில் இல்லையே வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நீ நகர்த்தி வருகின்றாய் மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய் உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் எதிலும் அவசரமோ பதட்டமோ கொள்ளாதே அது பால் பட்டுவிடும் நிதானமான அணுகுமுறையே நடக்க வேண்டியதை கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்க செய்யும் காலம் மாறும் காட்சிகள் மாறும் வாழ்வும் மாறும் ஏனென்றால் உன்னோடு உன் தந்தையான நான் இருக்கின்றேன் என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் உன் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது குழந்தையே இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகின்றாய் உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் உண்மையிலேயே நீ என்னிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தை என்றால் வேண்டியதை அளிக்க நான் தயாராக இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என்னிடம் இந்த கணமே பூரண சரணாகதியடைந்து பார் மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் உன் வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா என் இதயம் இலகாமல் இருக்குமா ஸ்மரணை உன்னுடையதாக இருக்கையில் என் இதயத்தில் எதிர்வினை ஏற்படாமல் போகுமா நான் சர்வமும் வியாபித்து இருக்கின்றேன் உனக்கு அருகிலேயே நான் இருக்கின்றேன் என் நாமம் உன் மனதில் இருத்திக்கொள் உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும் கர்மவினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் நசிந்துவிடும் என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என் குழந்தையே நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்தவைகள் நிறைவேறுவதற்கான காலம் வந்து விட்டது உன் பிரார்த்தனைகளில் ஒன்று நிறைவேறி உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யும் உனக்கான நல்ல காலம் வருவதற்கு நீ பொறுத்திருந்தாய் அல்லவா அந்த காலம் வந்துவிட்டது மனதில் உள்ள எதிர்மறைகளை அகற்றி நேர்மறை எண்ணங்களோடு மீண்டும் நீ செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்து வா உன்னால் முடிந்தவரை மற்றவர்க்கு உதவியாக இரு மற்றவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்று ஒருபோதும் எண்ணாதே நீ இன்னொரு உயிருக்கு செய்யும் உதவி என்னையே வந்தடைகிறது அதை என்றும் நீ நினைவில் வைத்துக்கொள் என் குழந்தையே இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும்போது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று இன்று நீ நிம்மதியாய் உணர்ந்தாயல்லவா அதே போல உன் நிலைமையும் மாறும் இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகிறாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் தூக்கியேறி உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான் வேலை காசு சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை நீ எடை போடாதே என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பதுதான் என் கடமை பிறரின் நிலையைக் கண்டு நீ நகைக்காதே குழந்தையே நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலையை பொறுத்து அமையும் அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே தோற்பது முக்கியமல்ல இறுதியில் யார் நிறைவடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றதை உன் தந்தையான நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே நிதானமாக எல்லோரிடத்திலும் பேசு இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய் நீ எதற்குமே பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு அனைத்தையும் நான் அறிவேன் என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவானே என் தங்கமே உன் மனதிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இப்போது உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றன விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும் உனக்கு இனி நல்லதே நடக்கும் என் குழந்தையை எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியதில்லை காற்றடித்தால் களைவதைப் போல பாபா மீதான என் நம்பிக்கை நிலை குலைந்து போகிறது இதை தடுப்பது எப்படி இது மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி பாபாவிடம் இன்னும் நெருக்கமாக வர வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கான ஒரே வழி எல்லாவிதமான சூழ்நிலைகளிலும் அவரிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் பாபாவை நாடி வருகின்றனர் அல்லது இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தங்களது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர் சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தி அடையாவிட்டாலோ அல்லது அவர்களது முன்வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்க தொடங்குகின்றனர் எந்த ஒரு அவதாரம் அல்லது சத்குருவின் காலத்திலும் எல்லா மனிதர்களுடைய எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது இல்லை பக்தர்கள் இறைவனையடைய தடையாயிருக்கும் எந்த விதமான ஆசைகளையும் சத்குரு நிறைவேற்றுவது இல்லை இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் பாபாவே உள்ளார் எனவே இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே பாபாவை காணக்கூடியவர் யாரோ அவரை உண்மையான பக்தராவார் நீ கண்ட வழிகளையும் துன்பங்களையும் அலைச்சலையும் நான் அறிவேன் அதனால் தான் அப்பா என்ற இடத்திலிருந்து யோசிக்கும் பொழுது உனக்கு இன்னும் அனுபவம் தேவை உயர்ந்து நிற்பதற்கு என்று நான் சொல்கிறேன் அதனால்தான் உன்னிடத்தில் இவ்வளவு மாறுதலான சூழ்நிலைகளை கொடுக்கின்றேன் அந்த வழிபாதையை உன் கண்களில் காண்பித்த என்னால் உன்னை அதில் வெற்றி பெற செய்ய முடியாதா உன் சாய் தேவா பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா நிச்சயம் உன்னை வழிபடுத்தி உன் கவனத்தை அதில் திருப்பி வெற்றி பெற செய்வேன் நன்றாக நினைவில் வைத்துக்கொள் ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம் நல்லது கெட்டது என இரு முனைகள் உள்ளது அவற்றில் எந்த பக்கம் சென்றாலும் ஏதாவது ஒரு முனையில் நாம் போய் நிற்கத்தான் வேண்டும் விதியின் விளையாட்டால் கெட்டது என்ற கூர்மையான முனையில் நிற்க நேரம் வாய்த்து விட்டால் கலங்காதே என்னிடம் ஒப்படைத்துவிடு அதை முற்றிலும் நான் பார்த்து கொள்கிறேன் என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் உள்ளுணர்வாய் உன்னுடைய மனதில் அமர்ந்து நான் விடை கூறுவேன் நான் வாழும் முன் வீடு உனக்கு துவாரகமாய்தான் இனி உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய் என் குழந்தை கோலையல்ல அல்ல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது நீ சமாளித்து நடைபோட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறளை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடக்கின்றாய் கருமவினை என் குழந்தையை கலங்க வைக்கும்போது நானும் உன்னுடன் தான் வழியை அனுபவிக்கின்றேன் உன் சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் தான் இருப்பேன் உன் வழியை நான் மாற்றுவேன் என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன் உன் கண்ணீர் கவலையெல்லாம் முடிய போகின்றது கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டு இருக்கிறது பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்துப் பார்க்கும் உன் பலம் என்ன நம்பிக்கை என்பது எந்த அளவில் இருக்கிறது என்று சோதித்துப் பார்க்கும் அந்த கட்டத்தில்தான் நீ இப்போது இருக்கிறாய் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே உனக்கான அனைத்தையும் நான் முன்னிடம் வந்து சேர்ப்பேன் நீ அலாதே உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது அது மற்ற விஷயங்கள் போல நிலையற்றவை அல்ல உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிசமாகும் உன்னை நான் சரி செய்வேன் உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை உன் கவலைதான் என்ன அதை என்னிடம் கூறிவிடு நானே உனது சத்குரு நீ என்னையே நினை என் நாமத்தையே ஸ்மரணம் செய்து என்னையே வணங்கி என் பாதங்களில் சரணடை அதுபோதும் உனக்கு நீ எதற்கும் பயப்படாதே நீ ஏன் வீணாக கவலைப்படுகிறாய் என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாயல்லவா அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் இனி எதற்கும் நீ பயப்பட தேவையில்லை உனது மனம் புத்தி அகங்காரம் என்னும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன் என்ற மனோபாவத்தை நீ ஏற்படுத்திக்கொள் எதிலும் அவசரப்படாதே பொறுமையாக இரு என் மீது உன் பாரத்தை இறக்கு நான் சுமக்கிறேன் என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ செய்யும் அனைத்து செயல்களுக்கும் என்னை பொறுப்பாளியாக்கு உன் செயலை உன் விருப்பப்படி நான் செய்து முடிக்கிறேன் நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து பொறுமையாய் வாழ்ந்து வா உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன் என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு என் மீது முழு நம்பிக்கை உன் பாரம் மட்டுமல்ல உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கிறேன் நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்த பின்னர் கவலை எதற்கு எனது மகிமைகளை கண்டும் ஏன் இந்த ஏக்கம் உனக்கு உனது தந்தையும் நானே தாயும் நானே உன்னை படைத்ததும் நானே உன்னை சோதிப்பதும் நானே உனது சோதனை காலம் முடிந்த பின்னர் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் தரும் சோதனைகள்தான் நீ படும் வேதனைகள் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு அதற்கான பலன்கள் விரைவில் வந்தடையும் உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடியில் அமர்ந்து உன் கர்மாக்களை கழித்து வா நீ தோல் சாய உன் தந்தை நானிருக்க ஏன் உனக்கு இந்த ஆயாசம் வா மகளே மகனே வந்து சாய்ந்து கொள் மன சஞ்சலங்களை அகற்றி அமைதி கொள் விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் நான் மூழ்கடிக்கின்றேன் அதுவரை எனது நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து வா குருவே தெய்வம் என்பதை உணர்ந்தவர்கள் மிக குறைவு என்னை அணுகிறவர்களுக்கு நான் இந்த வித்தியாசத்தை உணர்த்தி அவர்களை சாய் பக்தியில் அதாவது குரு பக்தியில் நிலை நிறுத்துவேன் ஒன்றில் மனதை செலுத்தாமல் அனைத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து ஓடுகிறார்கள் அவர்களுக்கு நான் ஒன்றை குறிப்பிட்டுச் சொன்னால் அது ஏற்காது அவர் போக்கில் அவர்களை அனுப்பி படிப்படியாக மாற்ற முயற்சிக்கின்றேன் முதலில் அனைத்து தெய்வத்தையும் கும்பிடு பிறகு அவையெல்லாம் ஒன்றே என உணர்ந்திடு அந்த ஒன்றும் நமது குருவே என்பதை நீ தெளிந்துவிடு இதுவே எனது கோட்பாடு இந்த தெளிவு முழுமையாக வந்த பிறகுதான் ஒருவருக்கு ஆணித்தரமாக என் மீது நம்பிக்கை வரும் நம் தலையெழுத்தும் மாறும் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்துவா எனது கண்களை பார் அனைத்தையும் புரிந்து கொள்வாய் என் வாக்கு பொய்யானது இல்லை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் உன் வாழ்வில் நான் தருமாற்றம் மிக சிறந்த முன்னேற்றமாக இருக்கும் உனக்கு நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு என்று ஆலோசனை கூறினேன் ஆனால் நீயோ அப்பா எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும் நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்கின்றாய் நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நெருங்குவேன் அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று கட்டளையும் போடுகிறாய் என் செல்ல குழந்தையே அதுவும் சரிதான் நிச்சயமாக உன்னை நான் தாங்குவேன்